வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy கந்தசாமி. இன்றைய கிளாஸ் சைக்காலஜி தான். சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பருவங்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது குழந்தையுடைய வளர்ச்சி பருவங்கள், அதாவது பிள்ளை பருவம், குழவி பருவம், பிள்ளை பருவம், குமர பருவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்க. அந்த கண்டென்ட் தான் இன்னைக்கு நம்ம கிளாஸை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வழக்கம் போல எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ, I means ஒரு குட்டி கதையோட நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுல என்ன அப்படின்ட்டு இந்த கதை வந்து நீங்க ஏற்கனவே நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், நானே ஒரு சில வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல நமக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் மறுபடியும் இதை நான் சொல்றேன். இதுல என்ன அப்படின்னா இங்க நிறைய ஆடுகள் இருக்கு. இதுக்கு நடுவில் பாருங்க ஒரு சிங்கம் இருக்கு. நல்ல வேட்டை தான் போல இருக்கு அந்த சிங்கத்துக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆக்சுவலி அது உண்மை அல்ல. இந்த சிங்கம் பாத்தீங்க அப்படின்னா அது குட்டியா இருக்கும்போதே என்ன பண்ணிருக்குன்னா இந்த வழி தடுமாறி போயிட்டு இந்த ஆட்டு கூட்டத்தோட போய் சேர்ந்துரும். ஆடுகளோட ஒன்னாகவே அந்த சிங்கம் வளர்ந்துட்டு இருக்கும். அந்த சிங்கம் வளர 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 என்ன ஆகும் அப்படின்னா ஆடுகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி குணத்துடன் அது இருக்கு. அதாவது பில்லு சாப்பிடணும், அது கூடவே வந்துட்டு ஆடுகள் எப்படி பயந்து ஓடுமோ அதே மாதிரி ஓடிட்டு இந்த மாதிரி இருந்தது. அப்போ ஒரு டைம் என்ன பண்ணிருக்குன்னா சிங்க கூட்டங்கள் அங்க வந்துட்டு இருக்கு. சிங்க கூட்டத்தை கண்டதும் ஆடுகளெல்லாம் பயந்து ஓடிட்டு இருக்கு. அப்ப அந்த ஆடுகளோட ஒன்னா இந்த சிங்கமும் சேர்ந்து ஓடி இருக்கு. அப்புறமா என்ன பண்ணிருக்குன்னா ஒரு அங்க இருக்கக்கூடிய சிங்க கூட்டம் இருந்துட்டு என்னடா நம்ம இனம் ஒருத்தன் இங்க இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கம் ஓடி வந்து, ஏய் நீ ஏன் பயந்து ஓடுற, நாமெல்லாம் வேட்டையாடுற பரம்பரை, நாம வந்துட்டு இந்த ஆடுகளோட ஒன்னா சேர்ந்துட்டு ஓடக்கூடாது, நீ எல்லாம் என்னுடைய இனம், நீ எங்க கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட இதை கூட்டிட்டு போகும். கூட்டிட்டு போனாலும் கூட அது வந்து பிள்ளை திங்கிறது இதே மாதிரி வேலை தான் அதை பண்ணிட்டு இருந்தது. ஆனா இது என்ன ஆகுன்னா நாளடைவுல வந்துட்டு தன்னுடைய வேட்டையாடும் குணத்தை கூட இழந்திருக்கும். சோ இது என்ன அப்படின்னா ஒரு ஆட்டு, அதாவது ஆட்டு கூட்டத்தோட வளரக்கூடிய ஒரு சிங்கமாக இருந்தாலும் தன்னுடைய இயல்பை அது மறந்துடுது. இப்ப நம்ம என்னன்னா நம்ம சைக்காலஜியில படிச்சிருப்போம், அதாவது ஒரு மனிதனுடைய வளர்ச்சி வந்து மரபா சூழ்நிலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பார்க்கும்போது மரபு இதனுடைய வேட்டையாடும் குணம், சூழ்நிலைங்கிறது அது சுத்தி இருந்த அந்த சூழ்நிலை தான் ஆடுகளோட ஒன்னா சேர்ந்து வளர்ந்ததுனால அது பிள்ளை தின்னுட்டு இப்படியே இருந்தது இல்லைங்களா. சோ அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ இது எதுக்கு சார் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கோம். அதாவது நம்மளுடைய சூழ்நிலை வந்து கரெக்டா அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம கண்டிப்பாக BEO இல்லை இன்னும் அதோட ஹையர் கிரேடுக்கோ நம்ம போய் உட்கார முடியும். அந்த அளவுக்கு திறமை இருக்கக்கூடிய நாம என்ன பண்ணிடுறோம்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது நீ படிச்சா உனக்கு என்ன வேலையா கிடைக்க போகுது, நீ எல்லாம் இத்தனை வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல படிச்சா என்னத்த பண்ண போற, இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் கம்மி வேகன்சின்னு நிறைய பேர் இதுல போட்டிருக்கு. இப்படி நெகட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஆட்களுக்கு மத்தியில் நீங்க இருந்தீங்கன்னா எவ்வளவுதான் உங்களுக்கு மரபளவுல நாலேஜ் இருந்தாலும் உங்க சூழ்நிலை உங்களை கொண்டு போய் கீழே தான் கொண்டு போய் வைக்கும். இதுவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் கூட, அதாவது நான் இப்ப இந்த அளவுக்கு இதை படிச்சேன், ஈஸியா அதை நான் அடிச்சிட்டேன், இந்த எக்ஸாம் என்னால் பாஸ் பண்ண முடியுது, இந்த எக்ஸாம் என்னால் பாஸ் பண்ண முடியுது, அதாவது இதெல்லாம் நம்ம படிச்சோம்னா கண்டிப்பா நம்மளால பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தோட உங்களை நடுவில் நிறுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் பெரிய அளவுக்கு வர முடியும். இதுதான் இன்றைய நம்ம சொல்ல வந்த ஒரு கதை. ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸுக்கு போக ஆரம்பிச்சோம். இன்றைய கிளாஸஸ்ல பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளின் வளர்ச்சி நிலைகளும் பரிமாணங்களும் அப்படிங்கிறது வந்து பாருங்க.
வளர்ச்சி நிலைகள் அப்படின்றது நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அது கல்வியின் அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கீ பாயிண்ட் இங்க இருக்கக்கூடிய கீ இருக்கு பாருங்க, இது வந்து கீ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்காங்க. அதாவது உயிர் உணர்ச்சிகள் இருக்கக்கூடிய விலங்குகள் மாதிரியே மனிதனும் வளர்ச்சி அடைகிற ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுக்கிற ஒரு கண்டென்ட். பிறப்புல இருந்து இறக்குற வரைக்கும் தொடர்ச்சியா பல மாறுதல்கள் அடைஞ்சிட்டு தான் இருக்கா மனிதனுடைய அந்த வளர்ச்சி. மனித வளர்ச்சியில் வரக்கூடிய இந்த மாதிரியான மாறுதல்களை ஒரு குறிப்பிட்ட சில நிலைகளை பிரிச்சு பார்க்கலாம். சரிங்களா? இதை தான் வந்து வளர்ச்சி பருவங்கள் அல்லது வளர்ச்சி நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வளர்ச்சி பருவங்கள் அல்லது வளர்ச்சி நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இப்ப இதுல என்ன சார் பெரிய ஸ்பெஷல்னா, ஒரு குழந்தை நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கும் அது பயன் தர்ற மாதிரி நல்ல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கும் உதவி செய்கிறது தான் கல்வியோட அடிப்படை நோக்கம். கல்வியினுடைய அடிப்படை நோக்கமே அந்த ஒரு குழந்தை வந்து நல்லா அது பற்ற மாதிரி, இப்போ ஒரு இரும்பு கொண்டு போய் பட்டறையில் கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது நாம எந்த சேஃப்க்கு கேட்கறோமோ அந்த மாதிரி அடிச்சு வந்து சேர்த்துறது தான் நம்ம ஸ்கூல். அங்க அடிக்கிற ஆசிரியர், அந்த அங்க இருக்கக்கூடிய அவரு தான் வந்து ஆசிரியர். சோ ஒரு குழந்தை வந்து நல்ல பண்பா இதா வரணும் அப்படின்னா அந்த பள்ளின்ற பட்டறையில போயிட்டு அந்த ஆசிரியரால் நல்ல என்ன சொல்றது பதப்படுத்தப்பட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப இன்னைக்கெல்லாம் தடி எடுத்து அடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஸ் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னமோ மொத்தத்துல ஒருத்தருடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் வந்து அவர் பண்பட்ட மனிதனாக வரணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான இடமாக இருக்கிறது நம்ம ஸ்கூல் தாங்க. கல்வியோட அடிப்படை நோக்கமே அதுதான். கல்வி இல்லாம கூட வளர்ச்சி இருக்கும், ஆனா அந்த வளர்ச்சி மனிதனை மற்ற விலங்குகள் கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுறதா இருக்கும். சரிங்களா? சோ வளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ச்சியா வரக்கூடிய, தொடர்ச்சியா அடுத்தடுத்து நிகழக்கூடிய நிகழ்வுகளுடைய தொகுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளர்ச்சியை சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல திடீர் மாற்றங்களோ அல்லது மாற்றங்களே இல்லாத கால இடைவெளிகளே இல்லை. ஆனா வளர்ச்சியை நடைமுறை சில நிலைகளை அறிஞர்கள் பிரிச்சிருப்பாங்க. அந்த உளவியல் அறிஞர்கள் வந்து பிரிச்சிருப்பாங்க. இந்த வளர்ச்சி படிகள் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது, ஒன்றோடு ஒன்று இணைஞ்சது அப்படின்ற ஒரு வார்த்தை அடிக்கடி நம்ம பிரிப்போம். இதனால வளர்ச்சியை பருவங்களை பிரிச்சு ஆராய்ச்சி செஞ்சதுடைய நோக்கமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்ச்சி பத்தின முழுமையான ஒரு திட்டமான அறிவு நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இதுல வந்து சில ஆராய்ச்சிகள் பண்ணியிருப்பாங்க. வளர்ச்சி அப்படிங்கிறது வாழ்க்கை நிலைமை விரிவடைகிறதுக்காக சொல்லப்படுற ஒரு கண்டென்ட் அப்படின்ட்டு தான். இப்போ ஆண்டர்சன் இவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ஆண்டர்சன் என்ன என்ன செஞ்சிருக்காரு சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆண்டர்சன் இவருடைய கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்படிங்கிறவர் என்ன சொல்லணும்னா, படிப்படியா சுதந்திரமாகவும் கட்டுப்பாடாகவும் செயல்படுறதுதான் வளர்ச்சியோட அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு, படிப்படியா சுதந்திரமாகவும் கட்டுப்பாடு. சோ சுதந்திரம் கட்டுப்பாடு ஆண்டர்சன். இதை சாட்ட மைல் வச்சுக்கோங்க, எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? சோ இதனுடைய வளர்ச்சியோட அறிகுறி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மனித வளர்ச்சியில பாத்தீங்கன்னா 5 விதமான முன்னேற்றங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருப்பாரு. 5 விதமான முன்னேற்றங்கள், சரிங்களா? இதை வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். இது ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது அப்படின்னு ஆண்டர்சன் சொல்றாரு. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து புலன் உணர்ச்சிகள் அப்படின்னு ஷார்ட்டா சொல்லியிருக்காங்க. அதாவது புலன் உணர்ச்சிகளை தொகுத்து தெரிஞ்சுக்கிறதுல வரக்கூடிய ஒரு முன்னேற்றம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட். செகண்ட், நடத்தையின் இயல்புகள், அதாவது நடத்தையோட இயல்புகளையும் வகைகளையும் வரக்கூடிய அதனால வரக்கூடிய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது செயல்படும் முறை அப்படின்னா செயல்படுற முறைகள் அப்படிங்கிறது உயர்நிலைப்படுத்துறதுல வரக்கூடிய ஒரு முன்னேற்றம், தன்னைத்தானே மேம்படுத்தி உயர்நிலைக்கு வராங்க பாருங்க, அது வரக்கூடிய முன்னேற்றம். நாலாவது கடந்த கால அனுபவங்கள். எதுக்கு சொல்றேன்னா கடந்த காலத்துல கிடைச்ச அனுபவங்களை மனசுல வச்சுக்கிட்டு எதிர்காலத்துக்கு தேவையான திட்டமிடக்கூடிய அந்த பிளானிங், இந்த பவர் இருக்கு பாருங்க, அந்த திட்டமிடுறதால வரக்கூடிய முன்னேற்றம். அஞ்சாவது நடத்தையில் சுய கட்டுப்பாடு, அதாவது நடத்தையில சுய கட்டுப்பாடு இருக்கிற அளவுக்கு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 வித முன்னேற்றங்களை பத்தி இவர் சொல்றாரு. இதுலயே இன்னும் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த மனிதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, மனவெழுச்சி வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி அப்படின்னு பல பரிமாணங்கள் அல்லது அம்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த உலகத்துல குழந்தை பிறந்ததுல இருந்து 10 வயதை அடைகிற வரைக்கும், 10 வயது அந்த இது வரைக்கும் தொடர வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அமையக்கூடிய 3 முக்கியமான வளர்ச்சி பருவங்களாக சொல்லப்படுறது வந்து குளவி பருவம், பிள்ளை பருவம், குமர பருவம். இதனுடைய முக்கிய அந்த வளர்ச்சி பரிமாணங்களை பத்தி இன்னைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். 3 முக்கிய வளர்ச்சி பருவங்கள், பிறப்புல இருந்து 10 வயது வரைக்கும் குளவி பருவம், பிள்ளை பருவம், குமர பருவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 விஷயத்தை பார்க்க போறோம். சரி, முக்கிய வளர்ச்சி பருவங்கள் எது எதுன்னா பிறப்புக்கு முந்தைய நிலை, 3 நிலைகள் நம்ம சொல்றோம். அதாவது இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்டல் ஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 அதாவது முக்கிய வளர்ச்சி பருவங்கள் சொல்லுவோம். முதல் பருவம் அப்படின்றது வந்து நம்ம பாத்தீங்கன்னா பிறப்புக்கு முந்தைய நிலை. இதுல 3 நிலைகள் இருக்கு. அதாவது ஒண்ணு ஜெர்மினல் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது முதல் 2 வாரங்கள்ல வரக்கூடியது ஜெர்மினல் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது பிண்ட நிலை, அதாவது எம்பிரியானிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்து 2ல இருந்து 8 வாரங்கள்ல வரக்கூடியது. அடுத்து ஃபீட்டல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து முதுசூழ் நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 9 வாரத்துல இருந்து பிறப்பு வரைக்கும் வரக்கூடியது. முதல்ல ஜெர்மினல் பீரியட்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருமுட்டை, அதாவது கருமுட்டை பெருசாகி 8ல ஒரு பங்கு, அதாவது 1/8 அங்குல அளவு இருக்கிற ஒரு உயிரணு அங்க ஒரு தொகுப்பா, ஒரு உயிரணுவா தொகுப்பா இருக்கிறது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அதாவது ஜெர்மினல் பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கப்புறம் சூழ்ல இருந்து 8வது வாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிண்ட நிலைகள், அது வந்து பல உறுப்புகள் எம்பிரானிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 2ல இருந்து 8 வாரங்கள் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, பல உறுப்புகள் உருவம் பெறுது. இது கை, இது கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவத்துக்கு வருது. இந்த நிலையினுடைய கடைசி நிலையில தான் இதயம் துடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஏரியா ரொம்ப முக்கியம். எம்பிரானிக் ஸ்டேஜ்ல தான் வந்து இதயம் துடிக்க ஆரம்பிக்குது, அதனுடைய கடைசி ஸ்டேஜ்ல. அடுத்து பாருங்க, ஃபீட்டல் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா 8 to 8 வாரத்துல இருந்து குழந்தை, அதாவது அந்த குழந்தை பிறக்கிறது, நம்ம சைக்காலஜி வந்து குழந்தைன்னு தான் சொல்லுவோம் குழந்தை இல்லைங்களா? சோ குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கிற முதுசு நிலை வந்து குழந்தையோட முழு உருவத்தோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் ஆயிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ், பிறப்புக்கு பிந்தைய நிலைகள், அதாவது போஸ்ட்நேட்டல் ஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பிறப்புக்கு பிந்தைய நிலை அப்படின்னு சொல்லுது. ஃபர்ஸ்ட் வந்து குழவி பருவம், அதாவது இன்ஃபான்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குழவி பருவம் அப்படிங்கிறது பிறப்புல இருந்து 2 வயது வரைக்கும் இருக்கக்கூடியது. இது வந்து ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது, பிறப்புல இருந்து 2 வயது வரைக்கும். ரெண்டாவது ஸ்டேஜ் பார்க்கும்போது குழந்தை பருவம் அல்லது பிள்ளை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது, அதாவது சைல்ட்ஹுட் ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இதுல 2 வகை இருக்கு. முன் குழந்தை பருவம், அதாவது 3ல இருந்து 6 வயது வரைக்கும் இருக்கிறது வந்து முன் குழந்தை பருவம். ரெண்டாவது பின் குழந்தை பருவம், இது 7ல இருந்து 10 வயது வரைக்கும் இருக்கக்கூடியது. மூணாவதா சொல்லப்படுறது, அடுத்து இந்த இதுல மூணாவதா சொல்லப்படுறது குமர பருவம், அதாவது அடல்சென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குமர பருவத்துல இதுல 3 வகை இருக்கு. ஒன்னு முன் குமர பருவம், இது 11 வயதுல இருந்து 13 வயது வரைக்கும் இருக்கிறது. குமர பருவங்கிறது 13 to 15. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வரிசையா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, நமக்கு பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து பின் குமர பருவம், இது 16 வயதுல இருந்து 19 வயது வரைக்கும் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து முதிர் பருவம், இது வந்து 2 ஸ்டேஜ். முதிர் பருவம் அதாவது அடல்ட்ஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதிர் பருவத்துல 2 வகை இருக்கு. ஒண்ணு முன் முதிர் பருவம், இது என்ன வயசு? 20ல இருந்து 29 வயது வரைக்கும் முன் முதிர் பருவம். பின் முதிர் பருவம் அப்படிங்கிறது இதனுடைய பின் முதிர் பருவம் அல்லது நடு வயதுன்னு சொல்றது 30 to 50 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் நம்ம சொல்றோம். தளர்வு பருவம் அப்படிங்கிறது 50 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் இருக்கிறது. முதுமை பருவம் 60 வயதுக்கு மேல இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடியது. இந்த 6 பருவங்கள் சொல்றீங்களா, இந்த 6 பருவங்கள்ல ஆசிரியர்களின் முக்கியமான கவனம் கொடுக்க வேண்டிய பருவங்கள் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல வரக்கூடிய அந்த முன்னாடி வந்து பாருங்க, முதல்ல 3 பருவங்களை வந்து சொல்லப்படுது. அதாவது குழவி பருவம், குழந்தை பருவம், குமர பருவம். இந்த 3 பருவங்களும் இந்த ஸ்கூல் ஸ்டேஜ், அதாவது மழலையர் பள்ளி, தொடக்க பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, அதாவது நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி ஹை ஸ்கூல் 10th வரைக்கும், மேல்நிலை பள்ளி பிளஸ் 2 வரைக்கும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுதான். ஸோ இந்த நிலைகளுக்கு உரியது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? ரைட். இந்த கண்டென்ட் இதோட நம்ம எடுத்துட்டு அடுத்ததாக மனித வளர்ச்சியுடைய முக்கிய பரிமாணங்கள் 5 ஸ்டேஜஸ், அதாவது important dimensions of human development சொல்லக்கூடிய, அதாவது மனித வளர்ச்சியுடைய முக்கியமான பரிமாணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா மனித வளர்ச்சியில முக்கியமான 5 பரிமாணங்களை சொல்லப்படுது. 5. ஒன்னு உடல் வளர்ச்சி, அதாவது பிசிக்கல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது மன வளர்ச்சி, அதாவது மன வளர்ச்சி அல்லது அறிவு வளர்ச்சி, அதாவது மென்டல் ஆர் காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. மென்டல் ஆர் காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றது. இது வந்து என்னன்னா மன வளர்ச்சி அப்படின்னு சொல்றது. அடுத்து மூணாவது மனவெழுச்சி வளர்ச்சி, அதாவது எமோஷனல் டெவலப்மெண்ட், மனவெழுச்சி எமோஷனல் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடியது. நாலாவது பாத்தீங்கன்னா சமூக வளர்ச்சி, சோசியல் டெவலப்மெண்ட். அடுத்து ஒழுக்க வளர்ச்சி, அதாவது மாரல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றது. இதுல ஒவ்வொன்னு பத்தியும் முழுசா நம்ம பார்க்கலாம். முதல்ல வர்றது வந்து உடல் வளர்ச்சி. சரிங்களா? பிசிக்கல் டெவலப்மெண்ட் வந்து என்னென்ன பண்ணா உடல் வளர்ச்சியில் இருக்கக்கூடிய அந்த உடற்கூறு வளர்ச்சி ஃபர்ஸ்ட் சொல்ற பாருங்க. இது வந்து அனாட்டமிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடற்கூறு வளர்ச்சியில அனாட்டமிக்கல் growth அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உடலியல் வளர்ச்சி, அதாவது பிசியாலஜிக்கல் growth அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடலியல் வளர்ச்சி அப்படின்னு 2 கூறுகள் இருக்கு. இதுல உடற்கூறு வளர்ச்சி அப்படின்னா எலும்பு கூட்டோட வளர்ச்சி, எலும்போட அந்த தன்மையில வரக்கூடிய வளர்ச்சி, ஒரு உடலுடைய உயரம், அதனுடைய எடை, இது எல்லாம் வரக்கூடிய மாற்றங்கள் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உடற்கூறு வளர்ச்சி அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நம்ம சொல்றோம். இந்த ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சொல்றோம், வரிசை போட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாம உடல் எலும்புகளுடைய முதிர்ச்சி நிலையான, அதாவது உடல் வளர்ந்துச்சு, அதனுடைய முதிர்ச்சி நிலையான பற்கள், அதாவது பர்மனன்ட் டீத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பற்கள் காலகட்டத்துல, சரிங்களா, முளை குருத்து, அதாவது அந்த பற்கள் முளைக்கிறதும் பர்மனெண்ட் பற்கள் வளர்றது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பருவம் இந்த பால் பற்கள் போனதுக்கு அப்புறம் அந்த இது முளைக்கிறது பாருங்க, அந்த ஸ்டேஜ்ல உடற்குழு வளர்ச்சியை காட்டக்கூடிய அந்த சின்னங்களாக இதெல்லாம் சொல்றது. அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கிறது இந்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல பல தொழில் பகுதிகள்னு சொல்லக்கூடிய ரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், சுவாச மண்டலம் இல்லைங்களா? சோ தசைகளுடைய தொகுதி, இதுகளில் வரக்கூடிய மாற்றங்கள் உடலியல் வளர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் இந்த ஸ்டேஜ்ல வந்துடும். இப்போ உடல் இயக்கங்களுடைய வளர்ச்சி, உடல் இயக்கங்களுடைய அதாவது மோட்டார் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுடைய கை கால்கள், உடலுடைய பல்வேறு அந்த பல பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் இதெல்லாம் இணைஞ்ச வகையில வேகமா செயல்படுறது, ஒரு ஆக்டிவா இருக்குதுன்னு நம்ம சொல்றோம். சோ இதை கையாளும் திறன்கள், அதாவது மேனிபுலேட்டிவ் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மேனிபுலேட்டிவ் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துல. சரிங்களா? இது வந்து கையாளும் திறன். இந்த பாருங்க, கையாளும் திறன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை ஹேண்டில் பண்றது. உடல் இயக்கங்களுடைய வளர்ச்சி, அதாவது புவி ஈர்ப்புக்கு, அதாவது கிராவிட்டி பவர் இருக்கு பாருங்க, அந்த புவி ஈர்ப்புக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு சொல்லுவோம் உடல் இயக்கங்களோட வளர்ச்சி. ஏன்னா இதுக்கு அடிப்படை அமைகிறது வந்து கண் கை இணைந்து செயல்படல். இது வந்து நம்ம சைக்காலஜி புக்கில் கொடுத்துருப்போம். அதாவது ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் சொல்லக்கூடிய அந்த கண் கை இணைந்து செயல்படல் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லைங்களா? சோ உடல் வளர்ச்சியுடைய இணைஞ்ச வகையில அந்த குழந்தையுடைய இந்த புலன்கள் வளர்ச்சியும் அந்த உறுப்புகள் வளர்ச்சியும் நடக்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்ல வராங்க. உடல் வளர்ச்சிக்கும் உடல் இயக்க வளர்ச்சிக்கும் இடையில நுண்ணிய வேறுபாடுகள் இருந்தாலும் உடல் வளர்ச்சியும் உடல் இயக்க வளர்ச்சியும் அந்த வளர்ச்சியும் கிரௌத் இணைஞ்சே நடக்கிறனால இதை பொதுவா உடல் வளர்ச்சி அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. சரிங்களா? சோ குழந்தைகளோட உடல் வளர்ச்சி முழுசா இணைஞ்சே நடக்குது அப்படின்னாலும் பல உடற்பகுதிகளையும் அந்த உடல் இயக்க திறன்கள் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரே சீரான வேகத்துல, ஒரே சீரான வேகத்துல அந்த வளர்ச்சி நடக்குது, நடக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டையும் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அறிவு வளர்ச்சிக்கு உடல் இயக்கங்களோட அந்த உடல் இயக்கங்களுடைய அந்த வளர்ச்சி அடிப்படையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு அறிவு வளர்ந்தோம்னா அந்த உடல் இயக்கங்களுடைய வளர்ச்சியும் அடிப்படையா இருக்கணும், அது கண்ட்ரோலா இருக்கணும். சோ இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அறிவு வளர்ச்சிக்கு உடல் இயக்கங்களுடைய அந்த வளர்ச்சியும் அடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். இப்ப அடுத்த ஒரு இதை மனவெழுச்சி அல்லது அறிதிறன் வளர்ச்சி. மனவெழுச்சி அல்லது மன வளர்ச்சி அல்லது அறிதிறன் வளர்ச்சி, அதாவது மென்டல் ஆர் இன்டெலெக்சுவல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இது வந்து என்ன அப்படின்னா அறிவுத்திறனுடைய பல கூறுகள்னு சொல்லப்படக்கூடிய கற்பனை செய்தல், ஃபர்ஸ்ட் இமேஜினேஷன் சொல்லக்கூடிய அந்த கற்பனை செய்தல். நெக்ஸ்ட் சிந்தித்தல், திங்கிங் அப்படின்னு சொல்றது. அடுத்து ஆராய்ந்தறிதல், ரீசனிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. புலன்காட்சி மூணாவது, நாலாவது சொல்லக்கூடியது புலன்காட்சி, அதாவது பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து நினைவிருத்தல், அந்த ரிமெம்பரிங், நினைவிருத்தல் அப்படின்றது. அப்புறம் வேறுபடுத்துதல், அதாவது டிஃபரெண்ட், அதாவது என்ன சொல்றது, டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த வேறுபடுத்தி பார்க்கறது. அப்புறம் பொதுமைப்படுத்துதல், ஜெனரலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொதுமைப்படுத்தல் சொல்றது. அப்புறம் ஒன்னோட ஒண்ணு தொடர்படுத்தி பார்க்கறது, அசோசியேஷன் சொல்லக்கூடிய இதனால வரக்கூடிய அந்த ஏற்படக்கூடிய அந்த மேம்பாடு, அதனால விளையக்கூடிய அந்த பொருள் அந்த அறிவு இந்த என்னுடைய பெருக்கத்தை பொறுத்து தான், அந்த அறிவு பெருக்கத்தை பொறுத்து தான் இதை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து மனவெழுச்சி வளர்ச்சி, அதாவது எமோஷனல் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடிய மனவெழுச்சி வளர்ச்சி பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ குழந்தை பிறக்கிறப்போ பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த மனவெழுச்சியான இது என்ன சொல்றது, பொதுவான பரபரப்பு. பொதுவான பரபரப்பு அப்படிங்கிறது ஜென்ரல் எக்ஸைட்மெண்ட் சொல்லக்கூடியது. பொதுவான பரபரப்புல இருந்து அது ஜென்ரல் எக்ஸைட்மெண்ட்ல இருந்து படிப்படியா அந்த வளர்ச்சி மூலமா வரக்கூடிய அந்த பயம், கோபம், மகிழ்ச்சி, துக்கம், இங்க இருக்கக்கூடிய துக்கம், அன்பு, கருணை, அருவருப்பு, இந்த மாதிரியான மனவெழுச்சிகளோட இருக்கும் அந்த குழந்தை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா. இத ஒரு பொருத்தமான நேரத்துல, இந்த நேரத்துல இப்படி வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த பொருத்தமான நேரத்துல பொருத்தமான வகையில வெளிப்படுத்துறதுக்காக அது கத்துக்கும் இல்லைங்களா? சோ இந்த நேரத்துல கோவப்படணும், இந்த நேரத்துல சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருத்தமான நேரத்துல பொருத்தமான வகையில அதை வெளிப்படுத்துறதுக்கு கத்துக்கிட்டு உணர்ச்சிகளை தன்னுடைய கண்ட்ரோலை வச்சிருக்கிற அந்த மனவெழுச்சி தான் முதிர்ச்சி நிலை அடையிறது மனவெழுச்சி வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இந்த அனைத்து உணர்வுகளையும் கண்ட்ரோல வச்சுட்டு எந்த நேரத்துல வெளிப்படுத்தணும், எந்த மாதிரி நேரத்துல வெளிப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை வந்து கத்துக்கிறதா வந்து மனவெழுச்சி வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அடுத்து சமூக வளர்ச்சி. இங்க இருக்கக்கூடிய இந்த டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா சமூக வளர்ச்சி, அதாவது சோசியல் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடியது. பிறக்கிறப்ப மிருக இச்சையோடு இருக்கக்கூடிய குழந்தை சமூகத்தால நெறிப்படுத்தப்பட்டு தான் வாழக்கூடிய அந்த சமூகத்தோட சட்ட திட்டங்களை மதிச்சு நடக்கிற அந்த பண்பை கத்துக்கிறது தான் இதை குறிக்கிறது. சரிங்களா? சோ சமூகத்துல மத்தவங்க கூட தொடர்பு வச்சுக்கிட்டு இணக்கமான முறையில மத்தவங்க கூட அந்த இணக்கமான முறையில பழக தேவைப்படக்கூடிய அந்த திறமைகளை கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா வளர்ச்சி அடைகிற அந்த சமூக வளர்ச்சி, அத அந்த வளர்ச்சி அடைகிறத சமூக வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பிறக்கும் பொழுது மிருக இச்சையோட தான் பிறக்கும். சரிங்களா? சமூக வளர்ச்சியில அடங்கி இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான ஸ்டேஜஸ் பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சமூக உணர்வு பெற்று திகழ்தல். சமூக உணர்வு பெற்று திகழ்தல், அதாவது தான் வாழக்கூடிய அந்த சமுதாயத்துடைய நெறிமுறைகளை கத்துக்கிட்டு நடத்தைகள் மூலமா வெளிப்படுத்துறது அப்படின்னு ஒண்ணு நம்ம வச்சுக்கோம். ரெண்டாவது சமூக செயல்களில் பொறுப்புடன் பங்கேற்றல். சமூக செயலில் பொறுப்புடன் பங்கேற்றல், அதாவது தன்னுடைய சமூக தொடர்புகளை பெருக்கக்கூடியதுல வந்து ரொம்ப சந்தோஷமாகிறது, மகிழ்ச்சி அடையிறதும், தன்னுடைய செயல்பாடுகளால அந்த செயல்பாட்டுல மற்றவங்களுடைய நலன்களையும் கருத்தில் வச்சுக்கணும். நாம் ஒரு காரியம் செய்யறோம் அப்படின்னா மற்றவங்களுடைய நலனையும் அதை கருத்துல வச்சுக்கிறது தான் இதை பத்தி சொல்லுது. சமூக செயல்களை பங்கேற்றல் அப்படின்னு சொல்லப்படுது இந்த கண்டென்ட் தான். இதுல ஹர்லாக் வருவார். இந்த ஹர்லாக் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதுல ஒரு முக்கியமான ஒரு தகவலை ஹர்லாக்குடைய ஒரு கண்டென்ட் இருக்கும். ஹர்லாக் என்ன, இவருடைய கருத்துக்கு, அதை கருத்துப்படி பாத்தீங்கன்னா சமூக வளர்ச்சி அப்படிங்கிறது சமூக தொடர்புகள்ல முதிர்ச்சி அடையிறது அப்படின்னு சொல்லுவார், சொல்லப்படுது. அதாவது தான் வாழக்கூடிய அந்த சமுதாயத்தினுடைய இந்த பழக்க வழக்கங்கள், நல்ல ஒழுக்க நெறிகள், முக்கியமான அந்த பண்பாட்டு கூறுகள், இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தனவாக்கிக்கிட்டு, புரியுதுங்களா, தனவாக்கிக்கிறது தான் சமூக வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. தான் அப்படிங்கிற உணர்வோட இயங்குறது, மத்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது, விட்டு கொடுக்கறது, சகிச்சுக்கிறது, இந்த மாதிரி பண்புகளுடைய அந்த பண்புகளை அடையிறதோட தன்னுடைய ஆர்வங்கள், தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஆர்வங்கள், அப்புறம் தெரிவுகள், சாய்ஸ்ன்னு சொல்ற பாருங்க, இந்த சாய்ஸ், இது எல்லாத்தையும் வளர்த்துக்கிறதுக்கு எல்லாமே சமூக வளர்ச்சியில் அடங்கக்கூடிய கண்டென்ட் தான். குழந்தைகள் கிட்ட சமூக வளர்ச்சியை ஏற்படுத்துறதே சமூக நெறிப்படுத்தும் செயல்முறை, அதாவது ப்ராசஸ் ஆஃப் சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. புரியுங்களா? சோ இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய கண்டென்ட்.
இதுல வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா. ஏன்னா எக்ஸாம்ல அடிக்கடி நமக்கு சைக்காலஜி இந்த கேள்விகள் வருது. இந்த ஏரியாவில் கண்டிப்பாக கேள்விகள் வந்துட்டு தான் இருக்கு. So very very important classes video இது. நீங்க ஒரு டைம் வீடியோ பார்த்துட்டு நீங்க அந்த மெட்டீரியலை பார்த்து நீங்க பாருங்க. ஓகே டீச்சர்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.